வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Suvai Factory சேனல்லேருந்து ஒரு சிறுதானிய தோசையை பற்றி பார்க்க போகிறோம். கம்பு தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை தேங்காய் போட்டு ஒரு சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தோசைக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சிறுதானியத்திலேயே ஒரு சிறந்த தானியம் வந்து கம்பு. இந்த கம்புல வந்து அரிசியை விட பல மடங்கு இரும்பு சத்து இருக்குது, புரதம் இருக்குது, கால்சியம் இருக்குது, எல்லா சத்துக்களும் நிறைஞ்சி இருக்குது. உடல் சூடு இருக்கிறவங்க அடிக்கடி இந்த கம்பை சாப்பிடும் பொழுது உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து கம்பு 200 கிராம் படிக்கு ஒரு படி கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிருவோம். இந்த கம்புக்கு வந்து அரை கப்பு வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். ஒரு கப்பு கம்புக்கு அரை கப் பச்சரிசி சரியான அளவாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு கால் கப்பு வந்து உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். இதையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு 3-4 தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிருவோம். ஏன்னா இதில் நிறைய தூசி கல் மண் இருக்கும். எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 3-4 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிடுவோம். உடல் சூடு இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து ஓவர் நைட்டு இதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கிருவோம். தண்ணி விட்டு ஊறட்டும். இப்போ வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சிறுதானியனாலே நம்ம ஊற வச்சு தான் செய்யணும். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ ஊறிடுச்சு பாருங்கள், இது இருக்கட்டும். இதை வந்து இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும். அதுக்குள்ளே அந்த தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் வடிகட்டிக்கிருவோம். ஏன்னா அந்த தண்ணியை விட்டு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. அடுத்து வந்து இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக போட்டாலும் அரைப்படாது. அதனால் 3 பேஜாக போட்டுக்கிருவோம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு அரைக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் அரைப்படும். இப்போ வந்து ஒரு பேஜ் அரைச்சாச்சு. அதை வந்து நம்ம கிண்ணத்தில் ஊற்றிக்கிருவோம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிடலாம். இதில் வந்து உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடம்பு பலம் பெறும். இப்போ ஒரு ட்ரிப் அரைச்சி ஊற்றியாச்சு நல்லா பைன் பவுடர் பேஸ்ட்டாக. அடுத்து செகண்ட் ட்ரிப் எடுத்துக்கிருவோம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிருவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி ஒரு சுற்று சுற்றி இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கிருவோம். இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு, கம்பு மாவு, தோசை மாவு. இதுக்கு வந்து ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கிடலாம். தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். அப்புறமா பூண்டு பல் ஒரு 3 போட்டிருக்கேன். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிருவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிருவோம். இஞ்சி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன துண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி இல்லை, அதனால் நான் போடலை. இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு சட்னி பேஸ்ட்டு. அதையும் நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து கொட்டிக்கிருவோம்.
இப்போ வந்து இதில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கலக்கியாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குருவோம். எண்ணெய் கொஞ்சம் கடாயில் விட்டுட்டு கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவோம். கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இதில் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துகிட்டு இந்த சட்னியில் ஊற்றிக்கிருவோம். இப்போ வந்து ஒரு அருமையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு தோசைக்கு. இதை வந்து நம்ம இப்போ கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கிடலாம். இந்த சட்னி வந்து கம்பு தோசைக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து தோசை வந்து கடாயை வந்து சூடாக்கிட்டு தோசை ஊற்றிக்கிடுவோம். தோசை ஊற்றிட்டு இதில் வந்து நல்லா அப்படியே சுற்றிக்கிடுவோம். தோசையை சுற்றிட்டு இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோம். நல்லெண்ணெய் விடும்போது தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு தோசை. இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு தோசை நல்லா வெந்த பிறகு இதை வந்து திருப்பி போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து தோசை நல்லா வந்து வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து தோசை வந்து பிரட்டி போட்டு நல்லா வெந்து எடுத்தாச்சு ஒரு தோசை. அடுத்து ரெண்டாவது தோசையும் ஊற்றிக்கிடுவோம். இதையும் ஊற்றிட்டு நல்லா சுற்றிக்கிடுவோம். இப்போ ரெண்டாவது தோசையும் நல்லா வெந்துட்டு இருக்குது. இதுலேயும் மேலே வந்து எண்ணெயை விட்டுக்கிடுவோம். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த தோசை வந்து ஒரு வரப்பிரசாதம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இதை நல்லா உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். இப்போ வந்து தோசையும் திருப்பி போட்டாச்சு, நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.